வணக்கம், தமிழ் வெற்றிலை சமையலுக்குள்ளே போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான சக்கரவள்ளி கிழங்கு போண்டா தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நல்ல சக்கரவள்ளி கிழங்கு கழுவி கட் பண்ணிட்டு இட்லி பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். உள்ளே வச்சுட்டு நல்லா மூடி போட்டு வச்சுருவோம். வெந்துருச்சா என்னென்னு பார்க்கறதுக்கு இந்த போல் ஒரு கம்பி வச்சு குத்தி பாருங்கள். வெந்துருச்சுன்னா இது தனியாக ஒரு பா பிளேட்டில் வச்சுக்கோங்க. பிளேட்டில் வச்சுட்டு கிழங்கு நல்லா ஆறுனதுக்கப்புறமா தோல் உரிச்சுக்கோங்க. அந்தந்த சீசனல் ஃபுட் வந்து கண்டிப்பாக நம்ம தவறாமல் எடுத்துக்கணும். அதுதான் நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம வந்துட்டு இப்போ சக்கரவள்ளி கிழங்கு வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வேக வச்சு தான் நம்ம பெரும்பாலும் கொடுக்க முடியும். அப்படி கொடுக்கையில் அவங்க வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிடுவாங்க. அடுத்த நாள் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா சுத்தமாக அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த போல் நீங்கள் போண்டா மாதிரி கொஞ்சம் தொட்டுக்கிறதுக்கு கூட கொஞ்சம் சைட் டிஷ் மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. அப்படி ஸ்ட்ரைக்கான விஷயம் தான் இந்த சக்கரவள்ளி கிழங்கு போண்டா. எனக்கு இதை நான் செஞ்சு கொடுக்கையில கண்டிப்பாக எங்கள் வீட்டில் இருக்கவங்களும் அவ்வளோ விருப்பமாக சாப்பிட்டாங்க. ஸோ உங்கள் வீட்டில் இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், எல்லாரும் அவ்வளோ விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம தோல் நல்லா உரிச்சு முடிச்சாச்சு. இதை வந்து கிழங்கு வந்து இப்போ நம்ம மசிச்சுக்க போகிறோம். ரொம்ப பெ ரொம்ப மைய மசைக்கணும்னா தேவையே கிடையாது. லைட்டாக அப்படி உடச்சி மட்டும் விடுங்க. மீதி ஒன்று ரெண்டு கட்டிகள் இருந்தால் கூட நம்ம கரண்டி வச்சு கிண்டையில அந்த கட்டியும் தானாகவே உடஞ்சி வந்துடும். அவ்வளோதான். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மசிச்சு முடிச்சாச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆகினதுக்கப்புறமா எண்ணெய் எண்ணெய் சேர்ந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்ததுக்கப்புறமா கடலப்பருப்பு கொஞ்சம் உளுத்தப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பருப்பு கொஞ்சம் செவந்து வரட்டும். நல்லா கலந்தாச்சு. பருப்பு கொஞ்சம் செவந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப வெங்காயம் வதங்கணும்னு தேவையே கிடையாது. லைட்டாக வந்துட்டு அந்த கண்ணாடி பதம் சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்ததுனாவே நமக்கு போதுமானதாக இருக்கும். ஏன்னா நம்ம திருப்பி மாவில் போட்டு எண்ணெயில் தானே வேக வைக்க போகிறோம். ஸோ அப்போ வந்து அது கரெக்டாயிரும். ரெண்டு பச்சை மிளகா நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். அதுவும் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா கலந்தாச்சு. கலந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி மா மேல் மாவுக்கு நம்ம தனியாக தான் உப்பு சேர்க்க போகிறோம். உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்க்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்ததுக்கப்புறமா கொஞ்சம் போல் மல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை இலை கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு மணமாக இருக்கும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு வச்ச கிழங்கையும் உள்ளே சேர்த்துக்கலாம்.
கிழங்கு உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான். இது எல்லா பக்கமும் நல்லா கலந்து வர்றபடிக்கு கலந்துருங்க. கலந்ததுக்கப்புறமா இது அப்படியே கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறுனது கையில் உருண்டை பிடிக்கிற அளவு வெது வெதுப்பான சூடு வந்ததுன்னா ஓகே, சுட சுட பண்ண முடியாது. நல்லா ஆறனட்டும். ஆறுனதுக்கப்புறமா கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு உங்கள் கையோட அளவுக்கு தகுந்த மாதிரி உருண்டைகளை உருட்டிக்கோங்க. உருட்டி ஃபஸ்ட்டு நம்ம வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மாவில் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். மாவு கையோடு நம்ம உருண்டை போட்டுட்டு இருக்க முடியாது. ஓகேங்களா? அதனால் இந்த போல் உருண்டையை உருட்டி தட்டில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், எல்லா உருண்டைகளையும் உருட்டி தட்டில் வச்சாச்சு. நான் ரெடிமேடு பஜ்ஜி போண்டா மிக்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக கடல மாவு அரிசி மாவு கலக்குறீங்க அப்படின்னா ஒரு கப் அளவு கடல மாவு எடுத்தீங்கன்னா அந்த கப்பில் கால் கப் அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அப்புறம் வீட்டில் அரைச்ச ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவு இருந்ததுன்னா ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்தி நல்லா உப்பு சேர்த்து நல்லா பெசரி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். போண்டா மாவு பதத்துக்கு பெசரிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து நான் ஓமம் மட்டும்தான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி உப்பு உரப்பு எல்லாமே நம்ம பேக்கிங்லேயே இருக்கும் இல்லைங்களா? அதனால் ஓமம் மட்டும் லைட்டாக கையில் க்ரஷ் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா போண்டா மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பஜ்ஜி மாவை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாவு உருண்டைகள் வந்துட்டு நம்ம உருட்டி வச்ச கிழங்கு உருண்டையை மாவில் டிப் பண்ணி போடையில் கரெக்டாக இருக்கும். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. ஒரு உருண்டை எடுத்து இப்போ எப்படி இருக்குன்னு நான் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த போல் இருக்கணும். இந்த போல் இருந்தது அப்படின்னா அது வந்து கரெக்டான கரெக்ட் கரெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்கும் நமக்கு. இப்போ நல்லா வந்து ஒரு அடிகனமான வடைச்சட்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானோடனே நம்ம உருண்டைகள் உருட்டி வச்சோம் இல்லையா, அதை வந்து நம்ம மாவில் டிப் பண்ணிவிட்டு இந்த போல் எண்ணெய்க்குள்ளே போட் போட்டு எடுங்க. பார்த்து எண்ணெயில் செய்கிறவங்க பார்த்து கவனமாக செய்யுங்க. எண்ணெய் ஃபஸ்ட்டு நல்லா காயட்டும். நம்ம உருண்டைகளை உள்ளே சேர்க்கையில் கொஞ்சம் மிதமான தீக்கு மாற்றிக்கோங்க. இது அப்பப்போ லைட்டாக கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கம் ஈவனாக வெந்து வரும். கலரும் ஒரே மாதிரியே இருக்கும் நமக்கு. அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு பக்கம் தீஞ்ச மாதிரி போயிடும். அனலும் அதிகப்படுத்திக்க வேண்டாம். நான் சொன்னபடிக்கு மிதமான தீயிலேயே வச்சுட்டு எடுத்துக்கோங்க. இதே போல் நம்ம உருண்டைகள் எல்லாத்தையும் மாவில் டிப் பண்ணி போண்டாவை பொரிச்சு எடுத்தாச்சு. கூட தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி நான் செஞ்சுருக்கேன். ரொம்பவே சூப்பரான கிழங்கு போண்டா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உள்ள அழகாக ஸ்டஃபிங்கோட தேங்காய் சட்னியோட ஈவினிங் ஸ்நாக்ஸோட வச்சு சாப்பிடையில அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருந்தது. கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.